ரொம்ப வருஷமா நடக்காத கலை விழா அஜந்தால அறகுறையா நடந்து முடிஞ்சு ஒரு மாசத்துக்கு மேல ஆயிருச்சு. அந்த ஒரு மாசமும் வடக்குல இருந்து வாதாபிக்கு வேகமா வந்துட்டு இருந்த சளுக்க சைன்யத்துக்கும் தெற்க இருந்து படையெடுத்து வந்த பல்லவ சைன்யத்துக்கும் யார் ஃபர்ஸ்ட் வர்றதுன்னு போட்டா போட்டி நடந்துட்டு இருந்துச்சு. அந்த போட்டியில பல்லவ சைன்யம் தான் வெற்றி அடைஞ்சிச்சு. எந்த ஒரு தடையும் இல்லாம வேகமா வந்த பல்லவ சைன்யம் சளுக்க சைன்யம் வாதாபி வர்றதுக்கு நூறு கிலோமீட்டர் இருக்கும்போதே வாதாபிக்கு வந்து சேர்ந்து வாதாபி கோட்டை மதுல நாலா பக்கமும் சூழ்ந்துருச்சு. திடீர்னு வந்த படையால மக்கள் எல்லாம் கதி கலங்கி போயிட்டாங்க. புலிகேசி சக்கரவர்த்தியோட புகழும் அவரோட வீரமும் கடல்களை தாண்டி தூரமா இருக்க நாடுகளுக்கெல்லாம் பரவி இருக்கிறத நினைச்சு பெருமைப்பட்டுட்டு இருந்த அந்த மக்கள் அவங்க நாட்டு மேல ஒருத்தர் படையெடுத்து வருவாங்கன்னு கனவுல கூட நினைச்சு பார்க்காம இருந்தாங்க. திடீர்னு வந்து ஒரு பெரிய இடி மாதிரி பல்லவ படையெடுப்பு அவங்களுக்கு பிரமிப்பையும் பயத்தையும் உருவாக்குச்சு. அப்போ சக்கரவர்த்தி அங்க இல்லைன்னும் கோட்டை பாதுகாப்புக்கு போதுமான படையும் அங்க இல்லைன்னும் மக்களுக்கு தெரிஞ்சனால ரொம்ப பயந்து போயிட்டாங்க. மக்களோட பயத்தை போக்குறதுக்காக அவசர தூதர்கள் மூலமா சக்கரவர்த்தி அனுப்பியிருந்த ஓலைய வாதாபியோட நார் சந்திகள் எல்லாம் படிக்க சொல்லி தளபதி பீமன் ஏற்பாடு பண்ணியிருந்தான். அந்த ஓலையில சக்கரவர்த்தி நர்மதை கரையில இருக்க பெரிய சளுக்கர் படையோட வாதாபிக்கு சீக்கிரம் வந்துட்டு இருக்கிறதாவும் வேங்கில இருந்து இன்னொரு பெரிய சைன்யம் வந்துட்டு இருக்கிறதாவும் ஒருவேளை அவங்க வரதுக்குள்ள பல்லவ சைன்யம் வாதாபிக்கு வந்து முற்றுகையிட்டுட்டா அதுக்காக மக்கள் பயப்பட வேணானும் பல்லவ சைன்யத்தை நிர்மூலமாக்கி வாதாபிய சீக்கிரமே முற்றுகையிலிருந்து விடுதலை செய்யறதாவும் சொல்லியிருந்தாரு. இதை கேட்டதும் மக்களுக்கு கொஞ்சம் பயம் குறைஞ்சிச்சு. புலிகேசி சக்கரவர்த்தி நர்மதையில இருந்த சளுக்க சைன்யத்தோட வாதாபிக்கு அறுபது கிலோமீட்டர் தூரத்துல இருந்தப்பவே பல்லவ சைன்யம் வாதாபி கோட்டையை முற்றுகையிட்டுருச்சுன்னு செய்தி வந்துச்சு. உடனே அவர் அங்கேயே நின்னுட்டாரு. வேங்கி படை வழியில பல காடுகள், மலைகள், நதிகளை கடந்து வர இன்னும் கொஞ்ச நாள் ஆகும்னு தெரிய வந்துச்சு. அதனால அவர் அவரோட மந்திரிகள் கிட்டையும் தளபதிகள் கிட்டையும் கலந்து பேசி உடனே போர் ஆரம்பிக்காம கொஞ்ச நாள் காத்திருக்கலான்னு முடிவு பண்ணாரு. வேங்கி சைன்யமும் வந்ததுக்கு அப்புறம் மொத்தமா எல்லாரும் சேர்ந்து பல்லவ சைன்யத்தை தாக்கலானும் அது வரைக்கும் அவங்க இருந்த இடத்துலயே தங்கலான்னு முடிவு பண்ணாங்க. இங்க வாதாபில முதல்ல வாதாபி கோட்டையை தாக்குறதா இல்ல புலிகேசி தலைமையில இருக்க சளுக்கப்படையை தாக்குறதான்னு மாமல்லர் கூட்டின மந்திராலோசனையில பேசிட்டு இருந்தாங்க. வாதாபியை கைப்பற்ற தானே வந்தோம், உடனே கோட்டையை தாக்கணும்னு மானவர்மரும் அச்சுதவர்மரும் சொன்னாங்க. வேங்கி சைன்யம் வரதுக்குள்ள புலிகேசியை தாக்கி ஒழிச்சிடணும்னு, வாதாபி கோட்டை எங்கேயும் ஓடிராதுன்னு, அதோட முற்றுகை நீடிச்சிச்சுன்னா அதை தாக்கி பிடிக்கிறது ஈஸி ஆயிரும்னு சேனாதிபதி பரஞ்சோதி சொன்னாரு. சத்ருகனும் பரஞ்சோதி சொன்னதுக்கு தான் ஓகே சொன்னான். மாமல்லரும் பரஞ்சோதியோட முடிவையே ஏத்துக்கிட்டாரு. அதனால வாதாபி கோட்டை முற்றுகைக்கு ஒரு சின்ன படையை மட்டும் நிறுத்திட்டு பல்லவ சைன்யத்தோட பெரிய பகுதி வடக்கு நோக்கி கிளம்புச்சு. இதை தெரிஞ்சுக்கிட்ட புலிகேசி இனி நம்ம பின்வாங்கி போனா சளுக்க சாம்ராஜ்யத்தோட மானம் போயிரும்னு நினைச்சு போருக்கு ரெடியானாரு. வாதாபிக்கு வடக்குல முப்பது கிலோமீட்டர் தூரத்துல இரண்டு சைன்யங்களுக்கும் போர் ஆரம்பமாச்சு.
மூணு பகல் மூணு இரவு ரொம்ப கோரமான யுத்தம் நடந்துச்சு. ஆயிரம் ஆயிரம் வீரர்கள் செத்து வீழ்ந்தாங்க. வீர சொர்க்கம் அடைஞ்சவங்களோட உடல்கள் போர்க்களத்துல மலைமலையா குவிஞ்சு கிடந்துச்சு. யானைகளோட உடல்களும் குதிரைகளோட உடல்களும் மனுஷ உடல்களும் எல்லாம் கலந்து இருந்துச்சு. மரண அவஸ்தையில இருந்தவங்களோட ஓலமும் யானைகளோட பிளிரலும் குதிரைகளோட சோகமான கனைப்பும் கேட்க சகிக்க முடியாத சத்தமா இருந்துச்சு. போர்க்களத்துல இருந்து ரத்த ஆறுகள் நாலா பக்கமும் போயிட்டு இருந்துச்சு. போர் ஆரம்பிச்சதுல இருந்தே எந்த கட்சி பலம் வாய்ந்ததுன்னு தெரிஞ்சிருச்சு. போர்க்கலையோட நுட்பம் தெரிஞ்சவங்க போரோட முடிவு என்னன்னு யூகிச்சு சொல்றதும் சாத்தியமா இருந்துச்சு. வாதாபிக்கு பக்கத்துல தங்கி கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு முழு பலத்தோடையும் உற்சாகத்தோடையும் வந்த பல்லவ சைன்யத்துக்கு முன்னால ரொம்ப தூரம் விடாம பிரயாணம் பண்ணி வந்த களைப்புல இருந்த சளுக்க வீரர்கள்னால ஈடு கொடுக்க முடியல. சளுக்க சைன்யத்தோட முக்கியமான யானைப்படை வேங்கில இருந்து இன்னும் வராதனால அவங்களோட பலம் ரொம்பவே குறைஞ்சு போயிருந்துச்சு. மூணாம் நாள் காலையில பல்லவ சைன்யத்தோட வெற்றியும் சளுக்க சைன்யத்தோட தோல்வியும் நல்லா தெரிஞ்சிச்சு. அன்னைக்கு மத்தியானம் சளுக்க தளபதிகளும் மந்திரிகளும் புலிகேசி சக்கரவர்த்தி கிட்ட சாம்ராஜ்யத்தோட நல்லதுக்காக அவர் பின்வாங்கி போய் வேங்கி சைன்யம் வர வரைக்கும் ஒரு பத்திரமான இடத்துல காத்திருக்கணும்னு வற்புறுத்தி சொன்னாங்க. அதை தவிர வேற வழி இல்லைன்னு தெரிஞ்சு சக்கரவர்த்தியும் அதுக்கு ஒத்துக்கிட்டாரு. சேதமாகாம இருந்த குதிரைப்படை பாதுகாப்போட அன்னைக்கு சாயங்காலம் சக்கரவர்த்தி பின்வாங்கி போகணும்னு முடிவு செஞ்சாங்க. ஆனா அந்த முடிவை அவங்க நிறைவேற்றுறதுக்கு ஒரு பெரிய இடைஞ்சல் வந்துச்சு. மானவர்மன்னால விசேஷமா பயிற்சி கொடுத்திருந்த யானைப்படைய கடைசியா இறக்குறதுக்கு முடிவு பண்ணி வச்சு அன்னைக்கு சாயங்காலம் ஏவி விட்டாங்க. ஐயாயிரம் யானைகள் தும்பிக்கையில இரும்பு உலக்கைகளை பிடிச்சு சுத்திக்கிட்டே சளுக்கர் குதிரை படை மேல பாஞ்சப்போ பாவம் அந்த குதிரைகள் பயந்து போய் நாலா பக்கமும் ஓடுச்சு. அந்த குதிரைகளை விட வேகமா எஞ்சியிருந்த சளுக்க வீரர்கள் ஓடுனாங்க. அப்படி புறங்காட்டி ஓடுன சளுக்க வீரர்களை துரத்திட்டு போய் பல்லவ வீரர்கள் வேட்டையாடுறது அன்னைக்கு ராத்திரி முழுக்க நடந்துட்டு இருந்துச்சு. அடுத்த நாள் சூரியன் உதயமானப்போ போர்க்களத்துல இறந்து போன சளுக்கர்களோட உடம்பை தவிர உயிருள்ள ஒரு சளுக்கர் கூட கண்ணில் படல. வெற்றி முரசுகள் முழங்க ஜெயகோஷங்கள் காது கிளிய கோலாகலத்துக்கு நடுவுல பல்லவ சக்கரவர்த்தியும் அவரோட தளபதிகளும் ஒருத்தருக்கொருத்தர் வாகை மாலை சூடியும் வாழ்த்து சொல்லியும் பல்லவ சைன்யம் அடைஞ்ச மாபெரும் வெற்றியை கொண்டாடினாங்க. இருந்தாலும் அந்த கொண்டாட்டத்துக்கு நடுவுல அவங்களோட மனசுல ஒரு சின்ன கவலை இருந்துச்சு. அது சளுக்க சக்கரவர்த்தியோட கதி என்னாச்சுன்னு தான். வாதாபி சக்கரவர்த்தி போர்க்களத்துல கடைசி வரைக்கும் நின்று போராடி வீர சொர்க்கம் அடைஞ்சாரா இல்ல சளுக்கர் வீரர்கள் புறங்காட்டி ஓடின மாதிரி அவரும் ஓடிட்டாரான்னு தெரியல. போர்க்களத்துல அவர் விழுந்திருந்தா மாபெரும் சக்கரவர்த்திக்கு செய்ய வேண்டிய மரியாதைகளை அவர் உடம்புக்கு செஞ்சு கௌரவிக்கணும். ஒருவேளை அவர் ஓடி போயிருந்தா மறுபடியும் படையை திரட்டிட்டு அவர் வருவார்ல. இப்படி நடந்திருக்குமா அப்படி நடந்திருக்குமான்னு ரொம்ப நேரம் பேசினதுக்கு அப்புறம் பேசிக்கிட்டே இருக்கிறதுல எந்த பயனும் இல்லைன்னு முடிவு பண்ணி சத்ருகனோட தலைமையில போர்க்களம் முழுக்க நல்லா தேடி பார்த்து புலிகேசியோட உடல் கிடைச்சா எடுத்துட்டு வர்றதுக்கு ஏற்பாடு செஞ்சுட்டு மாமல்லரும் மற்றவர்களும் வாதாபியை நோக்கி திரும்பினார்கள். அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம்.